அன்பு நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் காஷ்யப பி ராம்குமார், உங்கள் வாழ்வியலுக்கான வழிகாட்டி ஜோதிடர். இது நம்ம Divine Veda சேனல். இன்று பழையன கழித்து புதியன புகும் இந்த பொங்கல் மற்றும் maharasankaranthi நன்னாளில் நம்முடைய Divine Veda சேனல் சார்பாகவும் ஓம் ஸ்கந்தகுரு ஜோதிட நிலையம் சார்பாகவும் என் அன்பிற்கினிய சப்ஸ்கிரைபர்ஸ் சார்பாகவும் நமது சேனல் சப்ஸ்கிரைபர்களுக்கும் உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் நன்னாளில் உங்கள் தேக ஆரோக்கியம், பொருளாதார வளமை, உங்கள் அனைவருக்கும் நிறைந்த செல்வம், குடும்பத்தில் சந்தோஷம், நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நல்லதை பகிர்வோம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம் நண்பர்களே, ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் தொடர்பான அரிய தகவல்களுக்கு எங்கள் Divine Veda யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.